நண்பர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ காசுக்கு மலம் திங்கக்கூடிய யூடியூப் சேனல்களை பார்த்து நான் கேட்கிறேன், உங்க இஷ்டத்துக்கு வக்ஃபை பத்தி தவறுதலான வரலாறுகளை பரப்பிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க இஷ்டத்துக்கு வக்ஃபுனா என்னென்னு அர்த்தமே தெரிஞ்சு தொலையாத உங்களுக்கு எப்படி வக்ஃபை பத்தி நீங்க பேசுவீங்க? வக்ஃபுனா என்ன அர்த்தம் எதுவுமே தெரியல. வக்ஃபு முகலாய பேரரசுடைய காலத்திலிருந்து வந்துச்சுன்னு சொல்றீங்க. வக்ஃபுனா என்ன அர்த்தம் தெரியுமா? வக்ஃபுட வார்த்தைக்கு என்ன மீனிங் எதுவுமே தெரியல. ஆனா வக்ஃபை பத்தி வாய்க்கிலேயே இன்னைக்கு வடை சுட்டுக்கிட்டு இருக்கிறாங்க எத்தனையோ யூடியூப் சேனல்கள். எதையுமே தெரியாம வதந்திகளை பரப்பாதீங்க. வக்ஃபுடைய சொத்து இவ்வளவு எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா சொல்றாங்க ஒரு யூடியூப் சேனல்ல. வக்ஃபுடைய சொத்துக்கள் எல்லாம் அபகரிச்சு அபகரிச்சு தான் என்ன செஞ்சுட்டாங்க, வக்ஃபுடைய சொத்து இவ்வளவு பெரிய கிடக்குன்னு சொல்லி ஒருத்தன் சொல்றான். ஒரு பொம்பளை சொல்லுது. உங்களுக்கெல்லாம் வந்து நாவு கூசல, இவ்வளவு தவறுகளை இவ்வளவு பொய்களை அப்பண்டமா சொல்றீங்களே. வக்ஃபுனா என்ன அர்த்தம்? ஸ்டாப். இறைவனுக்காக என்னுடைய சொத்தை என்ன செஞ்சுட்டேன், அர்ப்பணிக்கிறேன். அது இறைவனுக்கு கொடுக்கப்பட்டுட்டா முடிஞ்சிருச்சு, அவ்வளோ. அதை நான் திருப்பி சொந்தாக கொண்டு வர முடியாது. கஷ்டப்படக்கூடிய ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல பள்ளிக்கூடம் இல்லை, நான் இறைவனுக்காக என்ன செஞ்சுட்டேன், அதை அர்ப்பணிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னா எனக்கும் அந்த பள்ளிக்கூடத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அது இறைவனுக்கு சொந்தமானது, அந்த மக்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இதுதான் வக்ஃபு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தனவந்தர்கள், அரசர்கள், முகலாய பேரரசர்கள், ஏன் இந்து அரசர்கள் கூட பள்ளிவாசல் கட்டுவதற்கு இடம் வக்ஃபு செஞ்சிருக்கிறாங்க, இடம் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் அபகரிச்சதுன்னு எப்படி நீங்க நாவு கூசாம சொல்றீங்க? எத்தனையோ வக்ஃபுடைய சொத்துக்களை எத்தனையோ பேர் அபகரிச்சு இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா வக்ஃபு வாரியம் அபகரிச்சுன்னு சொல்லி நாவு கூசாம நீங்க சொல்றீங்க. இந்த திருச்செந்தூர் சம்பந்தமான பிரச்சனைகளை அடிக்கடி சொல்றாங்க, ஒரு ஊரே வக்ஃபுக்கு சொந்தமானது என்று அபகரிக்க பாக்குறாங்கன்னு சொல்லி. இந்த திருச்செந்தூர் பிரச்சனைகள் வச்சு நீங்க வக்ஃபு பிரச்சனை பெருசாகிட்டு இருக்கு. முதல்ல நல்லா விளங்கணும், திருச்செந்தூருக்கும் வக்ஃபுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. திருச்செந்தூருங்கிற அந்த ஊரு வக்ஃபுடைய நிலத்துல இருக்குன்னு சொல்லி தவறுதலான ஒரு பரப்புதல் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வக்ஃபு வாரியத்துடைய தலைவர் நவாஸ் கனி எம்பி அவர்கள் கூட சொல்றாங்க, திருச்செந்தூருடைய அந்த இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் வக்ஃபுக்கு சொந்தமானது என்று சொல்லுகிறார்கள். இது வக்ஃபுக்கு சொந்தமானது அல்ல, இது ஆரம்பத்துல இருந்தது. ஆனால் இப்ப என்ன பண்றச்சு, எல்லாருக்கும் அது கொடுக்கப்பட்டு முடிஞ்சிருச்சு. இதுக்கு வக்ஃபுக்கும் அந்த சொத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய வக்ஃபு வாரியம் சொல்லுகிறது.
389.3 ஏக்கர் வக்பு சொத்து ஆனால் பராதீனம் ஆகிவிட்டது என்று அப்போதே எழுதியிருக்கின்றார். அந்த கிராமம் இனாம் திருச்செந்துறை கிராமம் என்று அதில் எழுதியிருக்கின்றார். இந்த ஊரிலே கோயில் இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து எப்படி வக்ஃபு வாரியம் எடுத்துக்கொண்டது என்று தவறான ஒரு பிரச்சாரத்தை வக்ஃபு வாரியம் மூல ஆவணத்தில் இல்லாத எந்த சொத்தையும் பத்திரப்பதிவுக்கு தடை விதிக்கவில்லை. மூல ஆவணம் ஏதோ வக்ஃபு வாரியமா எழுதிக்கிற மூல ஆவணம் கிடையாது, எங்களுக்கு டைட்டில் ரெவன்யூ ரெக்கார்டு, அந்த ஊரை சார்ந்திருக்கக்கூடிய வக்போட விசாரணை, பொதுமக்கள்கிட்ட எல்லாம் கேட்டுத்தான் அந்த காலத்துல அந்த புரஃபாமா மூல ஆவணத்தை எழுதியிருக்கின்றார்கள். அதிலே இருக்கக்கூடிய சொத்துக்களே ஏராளமான சொத்துக்கள் எங்களிடத்துல இன்றைக்கு இல்லை, ஆக்கிரமிக்கு உள்ளப்பட்ட இருக்கு. இப்படி இருக்கின்ற போது யாருடைய தனிநபருடைய சொத்தையாவது வக்பு உரிமை கோர வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. உரிமை என்றைக்கும் கோராது. எங்களுடைய சொத்துக்களை மீட்டாலே போதும்.
அப்ப ஏன் இல்லாத ஒன்றை இருக்கிறதாக நீங்க சொல்லி மக்களுக்கு மத்தியில குழப்பத்தை உண்டாக்குறீங்க? அப்போ ஒரு ஊரே வக்ஃபு அபகரிக்க பாக்குதுன்னு எப்படி நீங்க வதந்தியை பரப்புறீங்க? அப்ப இது மாதிரி தானே ஒவ்வொரு சமுதாய மக்களும் நினைப்பாங்க, இப்ப நம்முடைய சொத்துக்களை அபகரிச்சிருவாங்களோ, எங்களுடைய சொத்துக்களை அபகரிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு அச்சுறுத்தலை ஏன் உறுத்துகிறீர்கள் இந்த யூடியூப் சேனல்கள் எல்லாம்? காசுக்காக எதையும் செஞ்சிடலாமா? வியூஸுக்காக எதையும் செஞ்சிடலாமா? நாவை அடக்கி கொள்ளுங்கள். வக்ஃபுவா நீங்க பண்ற கூத்துனாலதான், நீங்க பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்தினால்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படியே அந்த வக்ஃபுடைய சொத்துக்கள் இன்னைக்கு அபகரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அபகரிப்பதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஒருபோதும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். வக்ஃபுடைய சொத்து, வக்ஃபுடைய லிஸ்ட்டை எடுத்து பாருங்க, வரலாறை படிச்சு பாருங்க. அது வரலாறை படிச்சுட்டு நீங்க யூடியூப்ல சொல்லுங்க. தேவையில்லாத அநியாயமாய் அவதூறுகளை பரப்பாதீர்கள். இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். வக்ஃபை பத்தி தெரியணுமா? வந்து வக்ஃபு வாரியத்திட்ட கேளு. வக்ஃபை பத்தி நிறைய விஷயம் வரலாறுகள் சொல்லுகிறது, படிச்சு பாரு. அபகரிச்சுட்டாங்க அபகரிச்சுட்டாங்கன்னு சொல்லி நாவு கூசாம சொல்லாதீங்க. உங்களுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். நாளைக்கு தவறுதலாக இன்னைக்கு சொல்லக்கூடிய எத்தனையோ யூடியூப் சேனல்கள் மேல் கேஸ் போடப்படும், அப்புறம் உங்க சேனல் முடக்கப்படும். தேவையில்லாம நீங்க வதந்திகளை பரப்பி உங்களுடைய சேனல்கள் முடக்குவதற்கு காரணமாக ஆகிறாதீங்க. திருந்திக் கொள்ளுங்கள். ஓகே நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த மெசேஜை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.